அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானாவின் ஸ்ரீனிவாஸ் நகரில் எதிரெதிர் வீடுகளில் வசித்து வந்த நவீனும் யோசிதாவும் காதல் கனவுகளோடு 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமண பந்தத்தில் இணைந்துள்ளனர். வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட வீட்டில் பெரியவர்களின் சம்மதத்துடன் தொடங்கிய அவர்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே பயணித்தது. நவீன் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்ற யோசிதா அருகிலுள்ள மருத்துவமனையில் செவிலியராக வேலை செய்து வந்தார். ஆனால் இந்த இளம் தம்பதியின் வாழ்க்கையில் ஒரு பெரிய குறையாக இருந்தது குழந்தை பாக்கியம் இன்மைதான். கோவில்களுக்கு சென்று வேண்டுதல்கள் செய்து மருத்துவர்களை பார்த்தும் அவர்களது கனவு நிறைவேறவில்லை. இதனால் மன உளைச்சலில் வாடினார் இருவருமே. இந்த சூழலில்தான் நவீனின் சின்ன மாமனாரான ராமகிருஷ்ணன் அவரது வாழ்க்கையில் புயலாக உருவெடுத்தார். தனது மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக வசித்து வந்த ராமகிருஷ்ணன் யோசிதாவின் வீட்டில் அடிக்கடி இருந்துள்ளார். யோசிதாவின் குழந்தையின்மையை பயன்படுத்தி அவர் மீது மோசமான எண்ணம் கொண்டு தவறாகவும் நடக்கவும் முயன்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் ரகசிய கேமராக்கள் மூலமாக யோசிதாவின் தனிப்பட்ட தருணங்களை வீடியோவாக பதிவு செய்து அவரை மிரட்டவும் தொடங்கியுள்ளார். 8 வருடமாக உனக்கு குழந்தை இல்லை, உன் கணவனால் உனக்கு குழந்தையும் கொடுக்க முடியாது, என்னுடன் வந்துவிடு, நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி மிரட்டல்களையும் அடுக்கினார். என்னுடன் நீ தனிமைக்கு வரவில்லை என்றால் இந்த வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பிவிடுவேன் என்றும் அவர் மிரட்டியுள்ளார். இதனால் யோசிதாவை மேலும் அது மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. துயரத்தில் தவித்த யோசிதா தனது தாயான சுஜாதாவிடம் இந்த கொடுமைகளையும் பகிர்ந்துள்ளார். அதிர்ச்சியடைந்த சுஜாதா சின்ன மாமனாரான ராமகிருஷ்ணனை பலமுறை எச்சரித்தும் வீடியோக்களை அழிக்குமாறும் கெஞ்சினார். ஆனால் அவரது வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காத ராமகிருஷ்ணன் தொடர்ந்து மிரட்டல்களை விடுத்து வந்துள்ளார். இந்த அவமானமும் மன அழுத்தமும் யோசிதாவை மேலும் புரட்டி போட்டது. தனது கணவனான நவீனுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் அவர் உடைந்து போவார் என்று நினைத்த யோசிதா தனது வலியை யாரிடமும் பகிராமல் மனதுக்குள்ளேயே புதைத்திருக்கிறார். காலை வழக்கம் போல நவீன் வேலைக்கு சென்று விட்டார். வீட்டில் தனியாக இருந்த யோசிதா தனது அறையில் தூக்கிட்டு உயிரையும் மாய்த்து கொண்டார். காலை 9 மணி அளவில் எதிர் வீட்டில் வசிக்கும் தனது மகளை பார்க்க வந்த சுஜாதா அறை பூட்டியிருப்பதைக் கண்டு சந்தேகமடைந்தார். பலமுறை தட்டியும் எந்த பதிலும் இல்லாததால் அக்கம் பக்கத்தினர் அழைத்து கதவை உடைத்து உள்ளே சென்றிருக்கிறார். அங்கே தூக்கில் தொங்கியபடி உயிரிழந்த மகளின் உடலை பார்த்து சுஜாதா கதறி அழுதிருக்கிறார். விஷயம் தெரிந்து வந்த கம்பம் காவல்துறையினரும் யோசிதாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினார்கள். தாயான சுஜாதாவின் புகாரின் பேரில் ராமகிருஷ்ணனையும் கைது செய்து போலீசார் சிறையிலும் அடைத்துள்ளனர். ஒரு குடும்பத்தில் கனவுகளோடு தொடங்கிய வாழ்க்கை ஒரு மனிதனின் காம வெறியால் பேரழிவில் முடிந்தது. ஸ்ரீனிவாஸ் நகரில் இந்த சம்பவமானது பெரும் துக்கத்தையில் ஆழ்த்தியது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.